தாராபுரத்தில் பள்ளி வாகனங்கள் கூட்டாய்வு. தாராபுரம் கோட்டாட்சியர் தலைமையில் வாகனங்களை நேரில் ஆய்வு செய்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பில் பள்ளி வாகனங்கள் கூட்டாய்வு நடைபெற்றது. தாராபுரம் அருகே உள்ள தனியார் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு ஆர்.டி.ஓ ஃபெலிக்ஸ் ராஜா தலைமை தாங்கினார். வட்டார போக்குவரத்து அலுவலர் பழனியப்பன் முன்னிலை வகித்தார். ஆய்வில் தாராபுரம் வட்டாரத்தை சேர்ந்த இருபத்தி மூணு பள்ளிகளில் உள்ள இருநூத்தி அறுபத்தி ரெண்டு வாகனங்கள் ஆய்வு செய்யப்பட்டன. அதில் வாகனங்களில் சி.சி.டி.வி கேமராக்கள், தீயணைப்பு கருவிகள், வாகன கட்டுப்பாட்டு கருவி, அவசர கால வழி, முதலுதவி சிகிச்சை பொட்டி உள்ளதா என ஆய்வு செய்யப்பட்டது. மேலும் வாகனங்களை இயக்கியும் பார்வையிட்டும் அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். இதில் வாகன சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டதா வாகனங்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டன. தகுதியற்ற வாகனங்கள் மீண்டும் குறை நீக்கப்பட்டு கொண்டு வரவும் கொண்டு வரும் பட்சத்தில் மறு ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். ஆய்வில் கலந்து கொண்ட தீயணைப்பு துறையினர் தீ தடுப்பு மற்றும் அவசர கால நடவடிக்கைகள் குறித்து செய்முறை விளக்கம் அளித்தனர். இது வாகன ஓட்டிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. இதில் காவல்துறை கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார், ஆய்வாளர் விஜயா சாரதி, மோட்டார் வாகன ஆய்வாளர் செந்தில்குமார், போக்குவரத்து டிராபிக் இன்ஸ்பெக்டர் சஜினி, சூப்பரண்ட் அமிர்த்ராஜ், தீயணைப்பு நிலைய அலுவலர் ராஜா ஜெயராம் சிங் மற்றும் போக்குவரத்து துறை, வருவாய்த்துறை, காவல்துறை, தீயணைப்புத்துறை, கல்வித்துறை அலுவலர்கள், பள்ளி நிர்வாகிகள், வாகன ஓட்டுநர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்தின் செய்தியாளர்.